Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது.
அண்மை செய்தி. வங்கக்கடலில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. தமிழ்நாட்டில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இருபது இருபத்தி ஒன்று ஆகிய தேதிகளில் தமிழ்நாட்டில் ஓரிரு இடங்களில் பலத்த தரைக்காற்று வீசக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். வங்கக்கடலில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தமிழ்நாட்டின் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. இருபது இருபத்தி ஒன்று தேதிகளில் தமிழ்நாட்டில் ஓரிரு இடங்களில் பலத்த தரைக்காற்று வீசக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ரேவதி இணைப்பில் இணைக்கிறார். ரேவதி, முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் மோகன். மத்திய மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய வடமேற்கு வங்கக்கடலில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பிருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இதன் காரணமாக தமிழகத்தின் ஓரிரு இடங்களிலும் கன முதல் மிக கனமழைக்கான வாய்ப்பிருப்பதன் காரணமாக ஆரஞ்சு நிற எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமின்றி கேரளா, புதுச்சேரி, காரைக்கால், கடலோர ஆந்திரா, தெலுங்கானா உள்ளிட்ட பகுதிகளில் கன முதல் மிக கனமழையும், கடலோர கர்நாடகா மற்றும் தெற்கு உள் கர்நாடகாவில் இன்று அதிக கனமழையும் பெய்வதற்கான வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் குறிப்பிட்டிருக்கிறது. மேலும் வரும் இருபது மற்றும் இருபத்தி ஒன்று ஆகிய தேதிகளில் தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் பலத்த தரைக்காற்று வீச வாய்ப்பிருப்பதாகவும் இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவுறுத்தியிருக்கிறது. ஏற்கனவே தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதிகளில் கடந்த சில நாட்களாக மழை பதிவாகி வருகிறது. தமிழக பகுதிகள் மட்டுமின்றி பல்வேறு மாநிலங்களிலும் தென்மேற்கு பருவமழை தீவிரமடையக்கூடிய நிலையில் மழையின் தாக்கம் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. குறிப்பாக தமிழகத்தின் மலை மாவட்டங்களான திருப்பூர், நீலகிரி, கோயம்புத்தூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கனமழைக்கான வாய்ப்பு தொடர்ந்து இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் அறிவுறுத்தி வரக்கூடிய நிலையில் நீலகிரியில் கடந்த இரு நாட்களாக அதி கனமழைக்கான சிவப்பு நிற எச்சரிக்கை கொடுக்கப்பட்டு அங்கு அதி கனமழையும் பதிவாகி வந்தது. குறிப்பாக இருபது சென்டிமீட்டருக்கும் மேலாக மழை பதிவாகி வந்ததை பார்க்க முடிந்தது. இந்த நிலையில் வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் அறி அறிவுறுத்தியிருக்கிறது. மேலும் தற்பொழுது இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவுறுத்தி இருக்கக்கூடிய சூழலை பொறுத்தவரை இந்த உருவாக இருக்கக்கூடிய இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியின் காரணமாகவும் வரக்கூடிய நாட்களில் மழைக்கான வாய்ப்பு அதிகரிப்பதா அதிகரிக்க வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் பல்வேறு மாவட்டங்கள், தமிழகத்தில் குறிப்பாக மலை மாவட்டங்கள் மட்டுமின்றி தென் மாவட்டங்கள், உள் மாவட்ட பகுதிகளிலும் சென்னை உள்ளிட்ட கடலோர மாவட்டங்களிலும் கூட மழைக்கான வாய்ப்பு அதிகமாக இருப்பதாகவே வானிலை ஆய்வு மையம் அறிவுறுத்தியிருக்கிறது.
இந்திய வானிலை ஆய்வு மையத்தின் அறிவிப்பினை விரிவாக வழங்கியதற்கு நன்றி ரேவதி. இந்திய வானிலை ஆய்வு மையத்தின் அறிவிப்பினை விரிவாக வழங்கியதற்கு நன்றி ரேவதி.